மூணார் TATA ஹைரேஞ்ச் மருத்துவமனை செல்லும் சாலை சேதமடைந்து பயண சிரமம் அதிகரித்துள்ளது. இந்த வழியாக நோயாளிகளை ஏற்றி வரும் ஆம்புலன்ஸ் உட்பட மிகவும் சிரமத்துடன் தான் கடந்து செல்கின்றனர்.
அவசர காலகட்டங்களில் மூணார் பொதுமக்கள் நம்பியுள்ள பொது மருத்துவமனையின் சாலைதான் மிகவும் துயர நிறைந்ததாக உள்ளது. மூணார் நல்லதண்ணிப்பாலம் ஜங்ஷன் முதல் மருத்துவமனை வரையுள்ள பகுதிகளில் தான் சாலை மிகவும் மோசமாக கிடப்பது. சாலையின் துயர்நிலை மூலம் ஆம்புலன்ஸ் உட்பட உள்ள வாகனங்கள் இதன் வழியாக செல்ல இயலாத நிலை தொடர்கிறது. ஏராளமான இடங்களில் சாலையில் பெரிய குழிகள் உருவாகி நோயாளிகளுக்கு துயரத்தை ஏற்படுத்துகிறது. ஆம்புலன்ஸுகள் குழிக்கு அருகில் வரும்போது திடீரென்று பிரேக் போடுவதின் காரணமாக, வேகம் குறைப்பதன் காரணமாகவும் நோயாளிகளுக்கு மிகப்பெரிய துயரமாக மாறுகிறது. சாலையின் குழிகளில் இருசக்கர வாகன பயணிகளும் கால்நடை பயணிகளும் விபத்தில் சிக்கி வந்து தொடர்கிறது. மூணாரை பார்க்க வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் அவசர தேவைகளில் இந்த மருத்துவமனை தான் நம்பியுள்ளது. மூணார் மறையூர் எஸ்டேட் பகுதிகளிலும் இடமலக்குடி உட்பட உள்ள ஆதிவாசி பகுதிகளிலிருந்து ஏராளமானோர் தான் இந்த மருத்துவமனையை நம்பியுள்ளது. உடனடியாக இந்த சாலையை சரி செய்ய நடவடிக்கை வேண்டும் என்பதுதான் கோரிக்கை.
ரோடு வந்துட்டு குண்டும் குழியுமா இருக்குது. அதாவது ஒரு வாகனம் வந்து கடந்து செல்லணும்னா ரொம்ப கஷ்டம். ஆம்புலன்ஸோ இல்லாட்டி ஒரு சிகிச்சைக்காக இந்த ஜிஹெச் ரோடை நம்ம போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தகுந்த நடவடிக்கை எடுத்து இந்த ரோடை மிகவும் சீக்கிரத்தில் சீரமைச்சு கொடுக்கறதுக்குள்ள ஒரு வேண்டுதலுக்காக நான் கேட்டேன்.
News bureau, Munnar.